Welcome to Mani Talkies. சாட்சி பெருமாள் இது வந்து டென்ட் கொட்டா ஓடிடியில் வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. பதினான்கு சர்வதேச விருதுகளை பெற்ற திரைப்படம். இது வந்து உசிலம்பட்டியில் நடந்த உண்மை சம்பவத்தை தழுவி எடுக்கப்பட்ட திரைப்படம். பத்திரப்பதிவு ஆஃபீஸில் வந்துக்கிட்டு பெருமாளுங்கிறவர் வந்து சாட்சி போடுற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஆடி மாதத்தில் வந்துட்டு இந்த பத்திரப்பதிவுலாம் நடக்காது. அந்த அந்த ஒரு மாதம் வந்து ரொம்பவும் குடும்பத்தை நடத்த முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுறாரு. ஆவணி மாதம் மொதல் நாள் வந்துக்கிட்டு அவர் வந்து வேலைக்கு வராரு. இப்போது இந்த சூழலில் வந்துட்டு அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு கமிட்மெண்ட் உருவாகுது. அதை வந்து அவருடைய பேத்திக்கு வந்துட்டு தோடு எடுத்தாகணும். காது குத்து வச்சுருக்காரு. ஏற்கனவே மருமகன் வந்துட்டு இவருடைய இயலாமையை வந்துட்டு சுட்டி காட்டி அவமானப்படுத்திருக்காரு. இந்த சூழலில் வந்துக்கிட்டு மொதல் நாள் வந்துட்டு ஆவணி மாதம் மொதல் நாள் வந்துட்டு பத்திரப்பதிவு ஆஃபீஸ்க்கு வராரு. அங்கே வந்து ஒரு கஸ்டமர் வராங்க. இப்போது அவருக்கு வந்து எதிர்பார்த்த பணம் வந்ததா, பேத்திக்கு வந்து தோடு வாங்கி காது குத்த வந்து சிறப்பாக நடத்தினாருங்கிறது தான் அந்த கதையுடைய முக்கிய புள்ளி. அது இந்த விஷயத்தை வந்து கடைசி வரைக்கும் வந்துக்கிட்டு சுவாரஸ்யப்படுத்தி இவர் இவருடைய அந்த முயற்சி வந்து நடந்ததா இல்லையாங்கிற வந்துட்டு நம்ம கடைசி வரைக்குமே வந்து எங்கேயுமே போர் அடிக்காமல் ஒரு அந்த அந்த எடுத்துக்கிட்ட அந்த மேட்டரை வந்துட்டு வேறு எங்கேயும் போகாமல் அதை நோக்கியே போய் முடிச்சது வந்து மிக சிறப்பான விஷயமா நான் பார்க்குறேன். அந்த பெருமாளுங்கிற கேரக்டரை வந்து அசோக் ரங்கராஜுங்கிறவர் நடிச்சிருக்காரு. அவர் வந்து என்னுடைய உடன்பிறவா சகோதரர். அவர் வந்து ஆச்சாரியங்கிற படத்தில் வந்துட்டு அசோசியேட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி பத்திரப்பதிவு பத்திரப்பதிவாளராக வந்துட்டு ராஜசேகருங்கிறவர் நடிச்சு நடிச்சிருக்காரு. அவர் வந்துட்டு நான் கடவுள் படத்துலேயும் நம்ம சிங்கப்புலி அவர்களுடைய படம் மாயாவி படத்துல வந்துட்டு துணை இயக்குனராக வேலை பார்த்துருக்காரு. அதே மாதிரி பெருமாளுடைய மனைவியாக நடித்தவங்க வந்து பாண்டியம்மாள். அவங்க ஏற்கனவே விருமாண்டி படத்தில் நடிச்சிருக்காங்க. மிகச்சிறந்த நடிப்பை கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் நடித்த முக்கிய முக்கிய மூணு கேரக்டர், அந்த மூணு கேரக்டரும் வந்துட்டு மிக சிறப்பாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த படத்து டைரக்டருடைய எழுத்துக்கு பக்கபலமாக திரைமொழி இயக்கத்துக்கு வந்துட்டு ஒளிப்பதிவு இயக்குனரும் இசையமைப்பாளரும் மிகச்சிறந்த பங்களிப்பை கொடுத்துருக்காங்க. அந்த லொக்கேஷன் வந்து மிக அருமையான லொக்கேஷன். அகமலையிலையும் பெரியவளையும் பெரியகுளம் நகரத்துலேயும் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிரமாதமாக அந்த படம் பிடிச்சி எடுத்திருக்காங்க. அவசியம் பாருங்கள். இது நல்ல ஒரு பு புதிய திரை அனுபவம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ரெண்டு கோட்டா ஓடிடியில் இருக்குது. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.